அனைவருக்கும் வணக்கம். ஒரு புதிய வாரம் ஒன்றின் முதல் நாளின் அதிகாலை வேளையில் உங்களை சந்திக்கிறேன். நேற்றைய ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் 26க்குரிய செய்திகளோடு இந்த ARV Loshan News YouTube தளத்தின் வாயிலாக. இந்த நாள் திங்கட்கிழமை. இலங்கையை பொறுத்தவரையிலும் உலகெங்கிலும் வாழ்கின்ற தமிழ் சைவர்களை பொறுத்தவரையில் முருகன் ஆலயங்களில் சூரன் போர் திருவிழா இடம்பெறும். கந்தசஷ்டி விரதத்தின் 6ஆம் நாள். இந்த சூரன் என்பது ஒரு உருவகமாக நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம். எங்கள் மனதிலும் எங்கள் வாழ்விலும் உள்ள தீயவைகளை அழிப்பதுதான் அதன் தாற்பயம் என்று சொல்லப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரையிலும் அப்படியான விடயங்கள் தான் சம்பவங்களாக இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. போதைப் பொருள், அதுபோல பாதாள உலகம், இந்த இரண்டு அரக்கர்களை வேட்டையாடி கொண்டிருக்கிறது அரசாங்கம் காவல்துறையின் உதவியோடு என்று சொல்லி மக்கள் பூரண நம்பிக்கையோடு இருக்கின்றார்கள். அதற்கான பல்வேறு நடவடிக்கைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த பாதாள உலகம் என்பது நீண்ட காலமாக மக்களுக்கு இருக்கின்ற ஒரு மிக பெரும் சவால், அரசாங்கங்களுக்கு அல்ல. காரணம், கடந்த காலங்களில் அரசாங்கங்கள் பல கட்டி எழுப்பப்பட்டது போதைப் பொருள் மாஃபியாக்களாலும் இந்த பாதாள உலக குழுக்களாலும் அவர்களது உதவிகளாலும். அரசியல் என்று வந்தால், அதுவும் முக்கியமாக தேர்தல் களம் என்று வந்தால், இவர்கள் இல்லாமல் கட்சிகள் இயங்குவதில்லை என்ற நம்பிக்கை காலாகாலமாக மக்களுக்கு இருந்து வந்தது. இதன் காரணமாக என்னவோ மக்கள் அதை பெரிய அளவில் பொருட்படுத்துவதில்லை. பல பாதாள உலக பின்னணி கொண்டவர்கள் அரசியலிலும் வந்து அதிலே நின்று நிலைத்து காட்டினார்கள். பல பேர் அமைச்சர்களாக கூட வளர்ந்திருந்தார். இதெல்லாம் ஏன் இப்போது சொல்கிறேன் என்று சொன்னால், அண்மையில் இடம்பெற்ற சில அரசியல் குறைகளை அரசாங்கம் பாதாள உலகத்தோடு தொடர்பு படுத்துகிறது என்பது எதிர்கட்சிகளின் குற்றச்சாட்டு. அரசாங்கம் என்ன சொல்கிறது? தங்களிடம் அதிக பாதுகாப்பு கேட்பவர்கள், இல்லாவிட்டால் தங்களுக்கு மரண அச்சுறுத்தல் இருப்பதாக சொல்கின்ற மக்கள் பிரதிநிதிகள் பாதாள உலகத்தவர்களோடு மோதிக்கொள்கிறார்களே தவிர அவர்களுக்கு அரசியல் ரீதியான எச்சரிக்கையோ இல்லாவிட்டால் அச்சுறுத்தலோ கிடையாது என்று சொல்லி அரசாங்கம் சொல்கிறது. இன்றைய செய்திக்குள் செல்வோமாக இருந்தால், நேற்று மிக பரபரப்பாக 3 கைதுகள் இடம்பெற்றன. லசந்த விக்ரமசேகர இல்லாவிட்டால் மிதிகம லசா என்று அழைக்கப்படுகின்ற வெலிகம பிரதேச சபை தலைவரின் கொலை சம்பவத்தோடு தொடர்புடையவர்கள் இந்த 3 பேர். அதில் ஒருவர் பெண். இந்த 3 பேரில் துப்பாக்கிதாரி என்று கருதப்படுகின்ற ஒருவர் கைது செய்யப்பட்டு பின்னர் போலீசாரின் காவலிருந்து தப்பிச் சென்றதாகவும், அதற்கு பிறகு அவரை தேடி பிடிக்க மக்களது உதவியை காவல்துறை கேட்டதாகவும், அதற்கு பிறகு அவர் கைது செய்யப்பட்ட வேளையில் சொன்ன விடயங்கள் சில போலீசாரால் வெளியிடப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதை பற்றி ஒரு முழுமையான தொகுப்பை கொண்டு வருகிறேன். இதே போல அண்மையில் இந்த லசந்த விக்ரமசேகரவின் கொலைக்கு பிறகு தனக்கான மரண அச்சுறுத்தல் இருப்பதாக குறிப்பிட்டு மேலதிக பாதுகாப்பை கோரிய ஐக்கிய மக்கள் சக்தியின் MP ஒருவருக்கு மேலதிக போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுகிறது. ஆனால் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொல்கின்றார், அவருக்கு இருப்பது அரசியல் அச்சுறுத்தல் அல்ல, மாறாக பாதாள உலக கும்பலோடு தொடர்பட்ட அச்சுறுத்தல். இதேவேளையிலே மகளிர் விவகார சிறுவர் விவகார அமைச்சர் நேற்று இடம்பெற்ற ஒரு மாணவர்கள் மத்தியில் இடம்பெற்ற ஒரு கூட்டத்திலே ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கிறார். இது வரவேற்கக்கூடிய ஒரு விடயமாக கருதப்படும். ஆனால் இது எப்போது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது குறித்து இன்னும் தெளிவான தகவல் இல்லை. ஆஸ்திரேலியா போல, சீனா போல, இன்னும் ஒரு சில மேலத்தைய நாடுகள் போல இலங்கையிலும் 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் கையடக்க தொலைபேசிகள், முக்கியமாக திறன் பேசிகள் என்று சொல்லப்படுகின்ற ஸ்மார்ட் போன் பயன்படுத்துவதை தடை செய்கின்ற ஒரு சட்டம் மூலம் கட்டாயமாக வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். இதை சட்டம் போட்டுதான் கொண்டு வர வேண்டும் என்று தேவை கிடையாது. பெற்றோர்கள் தங்களது மதியை பயன்படுத்தி தங்களது குழந்தைகளின் எதிர்காலத்தை யோசித்து இந்த விடயத்தை சட்டம் இல்லாமலே செயற்படுத்தலாம். அதை பற்றிய விவரங்களை பார்க்கலாம். இதேவேளை இந்த அரசாங்கம் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற ஒரு குற்றச்சாட்டு பற்றிய ஒரு செய்தி ஒன்று ஆங்கில பத்திரிகை ஒன்றில் வெளியாகி இருக்கிறது. அவசர அவசரமாக இந்த அரசாங்கம் சில வாகனங்களை அரசாங்க பாவனைக்காக இல்லாவிட்டால் அதிகாரிகளின் பாவனைக்காக இறக்குமதி செய்ய இருக்கிறது. அதற்கான டெண்டர் கோரிக்கை கோரப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன் அவசரமாக இந்த கேள்வி எங்கள் மத்தியில் தொக்கி இருக்கிறது இல்லையா? அதை பற்றி சில விடயங்களை தேடி பார்ப்போம். வடக்கு மாகாணத்தின் 4 மாவட்டங்களில் நேற்று நாளில் 13 மணித்தியால மின்தடை. ஆனால் இது சொல்லிவிட்டு செய்யப்பட்ட மின்தடை. ஆனால் மக்கள் மிக பரிதவித்து போயிருக்கின்றார்கள். இந்த மின்தடைக்கான காரணம் என்ன, தொடர்ந்து இவ்வாறு இடம்பெறுமா, அதை பற்றி ஒரு விளக்கத்தையும் உங்களுக்கு விரிவாக தர வேண்டும் என்று யோசிக்கிறேன். அவை பற்றியும் பார்க்கலாம். இப்போது விரிவான செய்திகள். செய்திகளுக்கு செல்ல முதல் உங்களுக்கான 2 குறிப்புகள். ஒன்று, ARV Loshan News என்ற இந்த யூடியூப் தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதன் மூலமாக, இது பொதுவாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் என்ற கோரிக்கை அல்ல. மாறாக இந்த சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதன் மூலமாக உங்களில் பல பேர் கேட்கின்ற 2 கேள்விகளுக்கான விடைகளை நான் தந்துவிடலாம். இல்லாவிட்டால் இந்த தளம் தந்துவிடும். ஒன்று, எப்போது நேரலை வருவீர்கள் என்று கேட்கின்ற ஒரு கேள்வி. இரண்டாவது, இந்த காணொளி பதிவிடுகின்ற நேரங்கள் பற்றிய ஒரு விடயம். இந்த 2 விடயங்களும் ஒரு மாறிலியாக இருப்பதில்லை. எனக்கு என்னை பொறுத்தவரையில் அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் எப்போதெல்லாம் நான் அந்த நேரலை வருகிறேனோ அதை பற்றிய நோட்டிபிகேஷன், அதை பற்றிய ஒரு குறிப்பு அறிவித்தல் உங்களுக்காக முன்கூட்டியே வந்துவிடும். நீங்கள் அவ்வாறு சப்ஸ்கிரைப் செய்து இந்த பெல் ஐக்கன் என்று சொல்லப்படும் அந்த மணியை தட்டி வைப்பதன் மூலமாக. இதே போல புதிய காணொலி பதிவிடப்படும் போதும், குறிப்பாக இந்த வார இறுதி நாட்களில் இல்லாவிட்டால் ஏதாவது சிறப்பு செய்திகள் பதிவிடப்படும் போதும் அதை பற்றி ஒரு முன் அறிவித்தல் உங்களுக்கு வந்துவிடும். இது முதலாவது. இரண்டாவது குறிப்பு, ஒவ்வொரு நாளும் யூடியூபிலே நீண்ட நேரம் பதிவிடுகின்ற இந்த செய்திகளை தாண்டி குறுகிய செய்திகள், அதுபோல உடனுக்குடன் நீங்கள் வாசிக்கக்கூடிய செய்திகளை உங்கள் கை அடக்க தொலைபேசிகளிலே பெற்றுக்கொள்ளக்கூடிய, இல்லாவிட்டால் கணினியோ இல்லாவிட்டால் டேப்ஸ் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வழிவகை Facebook மூலமாக ARV Loshan News என்ற இதையே பெயர் கொண்ட Facebook தளம் ஒன்று இருக்கிறது. அங்கேயும் நீங்கள் உங்களை பதிவு செய்து கொள்ளலாம், லைக் செய்து ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளலாம். இதன் மூலமாக உடனுக்குடன் செய்திகளோடு நீங்கள் இணைந்திருக்கலாம். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். மிதிகம லசா என்று அழைக்கப்படுகின்ற லசந்த விக்ரமசேகர வெலிகம பிரதேச சபையின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர், தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டவர், ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த ஒருவர். அந்த வெலிகம பிரதேச சபையின் அதிகார கைப்பற்றலுக்காக ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் மோதலில் ஈடுபடாத குறையாக ஈடுபட்டிருந்தன. அதாவது ஆளுங்கட்சி என்று வரும்போது அரசாங்கம், இப்போது பிரதான நாட்டின் ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்திக்கும் எதிர்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையில் இடம்பெற்ற ஒரு முருகல் மோதல். அதுக்கு பிறகு அந்த உள்ளூராட்சி சபையை கைப்பற்றி ஆளுங்கட்சியாக உள்ளூராட்சி சபையில் மாறிக்கொண்டது ஐக்கிய மக்கள் சக்தி. அதன் தலைவராக தவிசாளராக இருந்தவர் தான் கொல்லப்பட்ட லசந்த விக்ரமசேகர. அவரது கொலை அண்மையில் இடம்பெற்ற வேளையில் இந்த கொலையின் பிரதான சந்தேக நபரும் அவருக்கு உதவி வழங்கிய 2 பேரும் எங்கே ஒரு இடத்தில் இருப்பதாக ஒரு தகவல் ஒன்று போலீசாருக்கு கிடைத்திருந்தது. தென் மாகாணம் எங்கேயோ இருக்கு, அங்கே இருந்து மிக நீண்ட தொலைவிலே இருந்து இந்த கொலை நடந்த 4 நாட்களுக்கு பிறகு இந்த 3 சந்தேக நபர்களும் வடமத்திய மாகாணத்தில் இருப்பதாக ஒரு தகவல் ஒன்று போலீசாருக்கு கிடைத்தது. குற்றப்புலனாய்வு தகவலுக்கு குறிப்பாக மூத்த டிஐஜி, குற்றப்புலனாய்வு துறையைச் சேர்ந்த மூத்த டிஐஜி, அதுபோல நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் தென் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அலுவலகம், இந்த 3 பிரிவினருக்கு கிடைத்தது. எனவே அவர்கள் அதிரடி படையின் உதவியோடு பல கூட்டு குழுக்கள் இணைந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் விசேட உத்தரவின் அடிப்படையில், அதுபோல காவல்துறை அதிபர் நேரடி மேற்பார்வையின் கீழே இந்த தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இதையடுத்து அவர்களுக்கு இன்று அதிகாலை வேளையில் கிடைத்த தகவல், தென் மாகாணத்திலிருந்து எத்தனையோ கிலோமீட்டர்கள் தொலைவிலே உள்ள வடமத்திய மாகாணத்தில் இவர்கள் பதுங்கி இருப்பதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது அனுராதபுரம் பகுதியிலே. இதையடுத்து இந்த பிரிவின் அதிகாரிகள் அந்த கொலையோடு தொடர்புடைய இந்த 3 சந்தேக நபர்கள் இல்லாவிட்டால் அதற்கு மேற்பட்டவர்களாக இருக்கலாம் என்று கருதப்பட்டு அவர்களை தேடி ராணுவ அதிகாரிகளின் துணையோடும் அனுராதபுரம் போலீசாரின் உதவியோடும் நேற்று 26ஆம் தேதி அதிகாலை வேளையில் ஒரு வீடு ஒன்றை, தனியாக கைவிடப்பட்ட வயல் நிலங்களின் மத்தியில் உள்ள வீடு ஒன்றை சோதனையிட்டிருந்தார்கள். அந்த வேளையில் ஒரு ஆண் ஒரு பெண் இந்த 2 பேரையும் கைது செய்திருந்தார்கள் போலீசார். இந்த 2 பேரும் சந்தேக நபர்கள் என்று பதிவு செய்யப்பட்டு இவர்களுக்கு வசதிகளை செய்து கொடுத்து அந்த வீட்டிலே தங்க வைத்த 3வது நபர் ஒருவரையும் கைது செய்திருந்தார்கள். போலீசார் இவர்களை கைது செய்த வேளையில் அந்த 2 பேரும் போலீசாரோடு மோதலில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. இதில் ஒரு போலீஸ் அதிகாரி காயமுற்றிருந்தார். அவர் உடனடியாக வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். இதே போல அண்மையில் இடம்பெற்ற குற்றங்களுக்காக பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள்களில் 1.2 மில்லியன் ரூபாய்க்கு அதிகமான பணம், ஹெரோயின் போதைப் பொருள், அதுபோல ஐஸ் போதைப் பொருள் ஆகியன கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதுபோல போதைப் பொருளை ஏற்றுவதற்காக பயன்படுத்தப்படுகின்ற உபகரணங்களும் அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். லசந்த விக்ரமசேகர கடந்த 22ஆம் தேதி காலை 10:30 அளவில் கொல்லப்பட்ட பிறகு வெலிகம பிரதேசத்திலிருந்து இவர்கள் மாத்தறை வழியாக தப்பிச் சென்று பல்வேறு இடங்களுக்கு போயிருக்கலாம் என்று சொல்லப்பட்டது. இந்த கொலை மிகவும் திட்டமிடப்பட்ட முறையில் நடந்திருப்பதாக விசாரணைகள் மூலமாகவும் சிசிடிவி பதிவேடு மூலமாகவும் தெரிய வந்தது. இதுபோல அந்த கொலையை திட்டமிட்டு துப்பாக்கிச்சூடை நடத்தியவர் பொதுமக்களோடு பொதுமக்களில் ஒருவராக வந்து கலந்து கொண்டு இவரை அந்த சந்தடி சாக்கில்லாமல் சுட்டுவிட்டு தப்பிச் செல்வதை நோக்கமாக கொண்டு திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்பட்டது. வெள்ளை சட்டை, கருப்பு முகமூடி, அதுபோல கருப்பு கண்ணாடி அணிந்திருந்தவர் வந்திருந்தார் என்று சொல்லி சிசிடிவி பதிவேடு மூலமாக தெரிய வந்தது. பிஸ்டல் வகை கை துப்பாக்கி ஒன்றை பயன்படுத்தி தான் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருக்கின்றார். 3 குழந்தைகளின் தந்தையான லசந்த விக்ரமசேகரவின் இந்த கொலை தொடர்பாக பல்வேறு விவரங்கள் சேகரிக்கப்பட்ட பிறகு தேடப்பட்ட வேளையில் தான் இந்த 3 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இருந்தாலும் கைது செய்யப்பட்ட அந்த மூன்றாம் அவர் போலீசாரின் பிடியிலிருந்து தப்பிச் சென்றதாக சொல்லப்பட்டது. இவரது புகைப்படங்கள் இவரை தேடுகின்ற பணியில் ஈடுபட்ட போலீசாரினால் மக்கள் தங்களுக்கு உதவி வழங்குமாறு கோரி பல்வேறு இடங்களில் சமூக வலைத்தளங்களில் பிரசுரிக்கப்பட்ட வேளையில் தாடி மற்றும் அடர் முடியோடு காணப்பட்டவர் கைது செய்யப்பட்ட வேளையில் முற்று முழுதாக தன்னுடைய முக மாற்றத்தை செய்திருந்தார். தன்னுடைய தோற்றத்திலே மாற்றத்தை கொண்டு வந்திருந்தார். இருந்தாலும் உருவ மாற்றத்தை உருவாக்கி இருந்த அவரை போலீசார் அடையாளம் கண்டுகொண்டு நேற்று இரவு இல்லாவிட்டால் மாலை வேளையில் 7 மணி போல மகரகம நாவின்ன பகுதியில் வைத்து கைது செய்திருந்தார். கைது செய்யப்பட்டவுடன் அவர் பல்வேறு விடயங்களை வெளிக்கொண்டு வந்ததாக ஒரு காணொலி சிங்கள செய்தி தளம் ஒன்றிலே ஒரு காணொலி ஒன்று வெளியாகியிருந்தது.
ෆෝන් කඩේද මචං උස්සලා තියෙන්නේ?
ඕම අමාරුද? ඈ? අමාරුද? ඈ? ගොඩ වැඩ කරද්දි අමාරු නෑ නේ බං. ඈ?
ෆෝන් කඩේද මචං උස්සලා තියෙන්නේ?
ඔව්.
அந்த காணொலியிலே இந்த சந்தேக நபர், இன்னும் அவரை சந்தேக நபர் என்று சொல்வோமே, துப்பாக்கிதாரி என்று கருதப்படுகின்ற சந்தேக நபர், தனக்கு இந்த துப்பாக்கியால் சுடுகின்ற அந்த ஒப்பந்தம் உத்தரவு துபாயிலிருந்து வழங்கப்பட்டதாக அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். அதுபோல வெளிநாட்டு துபாயில் தங்கியிருக்கின்ற ஒருவர் மூலமாக தனக்கு வழங்கப்பட்ட உத்தரவின் அடிப்படையிலேயே இந்த துப்பாக்கிச் சூட்டை தான் நடத்தியதாக அவர் குறிப்பிடுகின்றார். எனவே தனக்கு உதவியவர் பற்றி, இல்லாவிட்டால் மோட்டார் சைக்கிள் தன்னோடு வந்தவர் பற்றி அவர் முழுமையான விவரங்கள் இனித்தான் வெளிப்படுத்துவார் என்று சொல்லப்படுகின்ற வேளையில் இவரோடு தொடர்பட்டவர்கள் ஏனையோர் இந்த விசாரணைகளுக்கு பிறகு கைதாவார்கள் என்பது நிச்சயமாக தெரிய வருகின்ற ஒரு விடயம். பணம் வழங்கப்பட்ட இந்த கொலை ஒப்பந்த அடிப்படையில் இடம்பெற்றதா இல்லாவிட்டால் வேறு காரணங்களா என்பது குறித்து போலீசார் இன்னும் முழுமையான தகவல்களை வெளியிடவில்லை. எனவே இது பற்றிய விடயங்களைத்தான் இப்பொழுது பொதுமக்களும் நாங்களும் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்திலேதான் துபாய் போன்ற வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற உத்தரவுகளின் அடிப்படையில் செயற்படுவோர், குற்ற கும்பல்களை இங்கே இயக்குவோர், அதுபோல தரகர்களாக இடைநடுவே செயற்படுவோர் என்று பல்வேறுபட்ட விவரங்களை இப்பொழுது நாங்கள் இங்கே எதிர்பார்த்திருக்கிறோம். இவரது கைதுக்கு பிறகு இப்போது துப்பாக்கிதாரி என்று கருதப்படுகின்ற இந்த சந்தேக நபர், அதுபோல நேற்றைய நாளில் அதிகாலை வேளையில் கைது செய்யப்பட்ட பெண் மற்றும் இவர்களுக்கு உதவி வழங்கிய ஆகிய மூவரும் நிதியியல் குற்றப்புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டு அவர்கள் தனிப்பட்ட விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையிலே தான் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான தனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக குறிப்பிட்டு மரண அச்சுறுத்தல் வந்த கடிதம் ஒன்றையும் வெளிப்படுத்தி காவல்துறை அதிபரிடமிருந்து தனக்கான பாதுகாப்பு கோரிக்கை முன்வைத்திருந்தார். காவல்துறை அதிபர் இது குறித்து ஒரு தகவல் ஒன்றை வெளியிடுகிறார். இது கொஞ்சம் சர்ச்சைக்குரியதாக மாறும் போல தெரிகிறது. காவல்துறை அதிபர் ஜகத் விதானாவை பற்றி இங்கே குறிப்பிடும் போது, இல்லாவிட்டால் ஜகத் விதானாவுக்காக இருக்கின்ற உயிர் அச்சுறுத்தல் பற்றி குறிப்பிடும் போது அதை பற்றி அவர் குறிப்பிடுகின்றார். இவருக்கு இருப்பது அரசியல் அச்சுறுத்தல் கிடையாது, மாறாக தனிப்பட்ட ரீதியில் பாதாள உலக குழுக்களுடனான மோதல் காரணமாகவே அவருக்கு திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுவோரான தொடர்புதான் அதற்கான காரணம் என்று குறிப்பிடுகின்றார். இவ்வாறு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பற்றி பகிரங்கமாக ஒரு காவல்துறை அதிகாரியால் குறிப்பிட முடியுமா என்ற கேள்வி ஒன்று வருகிறது. குறிப்பாக நாடாளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி அமைச்சர் இல்லாவிட்டால் வேறு யாராவது இந்த விடயங்களை சொல்லலாம். ஆனால் தகுந்த ஆதாரம் இல்லாமல் இதை இவர் குறிப்பிட்டால் அது நிச்சயமாக அபகீர்த்திக்கான ஒரு விடயமாக அமையும். ஆனால் சில வேளைகளில் போலீஸ் அதிபர் இதை குறிப்பிடுவதன் காரணமாக அவரிடம் தகுந்த ஆதாரங்கள் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது.
குறிப்பாக திட்டமிட்ட குற்றச்செயல்கள், அதுபோல சட்டவிரோத வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள நபர்களுடனான ஜெகத் விதான் அவர்களது தொடர்புதான் இதற்கான காரணம் என்று தங்களுக்கு ஆய்வுகள் மூலமாக தெரிய வந்திருப்பதாக போலீஸ் அதிபர் பிரியந்த வீரசூரிய குறிப்பிடுகிறார். இந்த அச்சுறுத்தல்கள் அத்தகைய தொடர்புகளுடன் இணைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடுகின்ற அவர், ஆரம்ப கட்ட விசாரணைகள் மூலமாக இது தெரிய வந்துள்ளதாகவும், நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவுக்கு தற்காலிக பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு மேலதிகமாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அவருக்கான உயிர் அச்சுறுத்தல் இருப்பதை தாங்கள் ஏற்றுக்கொள்வதாகவும் இது அரசியல் ரீதியாக தூண்டப்பட்ட விடயம் அல்ல என்பதையும் அவர் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். ஜெகத் விதான தன்னுடைய வாகனத்திலிருந்து இறங்கும் போது தன்னை குறிவைத்து ஒரு கொலை திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளதாக தனக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இந்த தகவல் போலீசார் மூலமாக தான் தனக்கு கிடைத்ததாக குறிப்பிட்டார். இதையடுத்து அவரது பாதுகாப்புக்காக 2 போலீஸ் அதிகாரிகள் இப்பொழுது வழங்கப்பட்டுள்ளார்கள். அதேபோல மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனும் தனக்கு இவ்வாறான அச்சுறுத்தல் இருப்பதாக குறிப்பிட்டு மேலதிக பாதுகாப்பை கூறியிருந்தார். அவருக்கும் அவ்வாறு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதை பற்றி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நேற்று முன்தினம் நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருந்தார். இதேவேளை நேற்று முன்தினம் சனிக்கிழமை உங்களுக்கு என்னுடைய இந்த நேரலை செய்தியில் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். ரத்மலானை பகுதியில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச் சூடு, ஒரு வேன் ஒன்றை போலீசார் நிறுத்தும் உத்தரவை பிறப்பித்தும் அது நிறுத்தாமல் போனதை அடுத்து துப்பாக்கியில் சுடப்பட்ட அந்த வேன் நிறுத்தப்பட்டது. அந்த வேன் சாரதி காயமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது என்று போலீசார் ஒருவர் தன்னுடைய உடையில் பொருத்தி இருந்த பாடி கேம் மூலமாக எடுக்கப்பட்ட காணொலி ஒன்று வெளியாகி இருக்கிறது. உண்மையில் பலவீனமானவர்களுக்கோ இல்லாவிட்டால் வன்முறை சம்பவங்களில் பெரிய அளவில் ஆர்வம் இல்லாதவர்களுக்கோ பிடிக்காதவர்களுக்கோ அந்த காணொலி அவ்வளவு பொருத்தமானதல்ல என்ற காரணத்தால் நான் அந்த காணொலியை இங்கே பதியவில்லை முழுமையாக. ஆனால் இந்த காணொலி பற்றி பல்வேறு விடயங்கள் இப்பொழுது வெளிப்படுத்தப்படுவதாக தெரிகிறது. குறிப்பாக போலீசார் எவ்வாறு மோட்டார் சைக்கிளில் அந்த குறிப்பிட்ட வேன் சாரதியை துரத்தி இருக்கின்றார்கள் என்பது ஒரு பக்கம் இருக்க, அவர்கள் நிறுத்துமாறு பல தடவைகள் கூறியும் அந்த வேன் சாரதியை நிறுத்தவில்லை. மாறாக டபுள் சிக்னலை போட்டுக்கொண்டு அவர் வேகமாக ஓடிச் செல்கிறார். அதுவும் பொதுமக்களுக்கு ஆபத்து ஏற்படுத்தும் விதமாக அவர் ஓடி தப்ப பார்க்கிறார். அந்த வேளையில் தான் போலீசார் அதற்கு பிறகு பாதுகாப்பான இடத்திலே வைத்துத்தான் அவரை சுட்டு நிறுத்தி அதுக்கு பிறகு ஓடி அந்த வேன் சாரதியை பிடித்திருக்கின்றார்கள். இந்த சம்பவத்தை பார்க்கும்போது எனக்கு கோப்பாயில் இடம்பெற்ற நேற்று முன்தினம் இடம்பெற்ற கோப்பாய் விபத்து சம்பவமும் ஞாபகம் வருகிறது. அங்கேயும் கூட ஒரு ஹயஸ் வேன்காரர் வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்கும். அந்த வாகனங்களை ஓவர்டேக் செய்து வேகமாக ஓடி சென்று அதுக்கு பிறகு 5 வாகனங்களோடு மோதுகிறார். எனவே இப்படியான விபத்துக்கள் பல சந்தேகங்களை கொண்டு வருகின்றன. என்ன காரணத்துக்காக இப்படி அவசரம்? யாரிடமிருந்து தப்பிச் செல்ல இவர்கள் இவ்வாறு ஓடுகின்றார்கள்? அதுபோல போலீசார் நிறுத்தச் சொல்லி நிறுத்தாமல் போனால் துப்பாக்கிச் சூட்டில் அகப்பட்டு தற்செயலாக அவர்கள் இறந்து போனால் இப்படியான பல்வேறு கேள்விகள் எழுகின்றன. இதற்கிடையில் கொடிகாமத்தில் அண்மையில் போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூடு குறித்து கண்டனமும் தெரிவிக்கப்படுகிறது. இது கண்மூடித்தனமாக இடம்பெற்ற ஒரு தாக்குதல் என்றும் திட்டமிட்ட குற்றச்செயல்களோடு தொடர்பட்டவர்களாக அல்லாமல் அப்பாவிகளை பார்த்து போலீசார் இவ்வாறு சுடுவது கண்டிக்கக்கூடியது என்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான என் ஸ்ரீகாந்தா நேற்று தன்னுடைய கண்டனத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இதேவேளையிலே கொடிகாமத்தில் இடம்பெற்ற அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் குறித்து பொதுமக்களும் போலீசார் மீது தங்களது குற்றச்சாட்டுகளை சுமத்தியிருக்கிறார்கள்.
கடந்த வெள்ளிக்கிழமை உழவு இயந்திரத்திலே பயணித்த ஒரு இளைஞர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தது. அந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது சட்டவிரோத மணல் கடத்தல்காரர்களுக்கு எதிராக என்று போலீசார் குறிப்பிட்டிருந்தாலும் பொதுமக்கள் சுட்டிக்காட்டுகின்ற விடயம், தனக்கு சொந்தமான கிணறொன்றிலிருந்து பறிக்கப்பட்ட மணலை எடுத்துக்கொண்டு தன்னுடைய உழவு இயந்திரத்திலே பயணித்த ஒருவர் மீதுதான் இந்த துப்பாக்கிச் சூட்டு பிரயோகம் நடத்தப்பட்டதாக அவர்கள் சாட்சியமாக குறிப்பிடுகின்றார்கள். என்றாலும் போலீசார் மணல் கடத்தலில் ஈடுபட்ட ஒருவர் என்று கருதப்படுகின்ற ஒருவர் மீதே தாங்கள் துப்பாக்கி பிரயோகத்தை நடத்தியதாகவும், தாங்கள் மறுத்த வேளையிலும் கூட உளவு இயந்திரத்தை அவர் நிறுத்தவில்லை, எனவேதான் தாங்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட வேண்டிய தேவை இருந்ததாக குறிப்பிடுகின்றார்கள். என்றாலும் அந்த குறிப்பிட சுடப்பட்ட இளைஞரின் உறவினர்கள் இதை மறுத்திருக்கின்றார்கள். உளவு இயந்திரம் ஒன்றும் அவ்வளவு வேகமாக செல்லக்கூடியதல்ல, அப்படி சந்தேகம் ஏற்பட்டால் அது சட்டவிரோதமான மணல் கடத்தல் என்று சொல்லி ஒரு சந்தேகம் போலீசாருக்கு ஏற்பட்டால் அவர்கள் துரத்தி சென்று அந்த உளவு இயந்திரத்தை பிடித்திருக்கலாம். உளவு இயந்திரம் அவ்வளவு வேகமாக ஓடக்கூடியதல்ல என்பது அனைவருக்கும் தெரியும். அதற்கு மாறாக அவர்கள் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு இப்போது அந்த இளைஞன் மீது பழி போட பார்க்கிறார்கள் என்று, எனவே தங்களது தவறை மறைக்க போலீசார் இப்பொழுது அந்த இளைஞன் மீது குற்றத்தை சுமத்தி இருக்கின்றார்கள் என்று குறிப்பிட்டு இது பற்றிய நீதியான விசாரணை இடம்பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு சவுதி அரேபிய பிரஜை இலங்கைக்கு வந்து கொண்டிருந்த விமானத்திலே விமான பணிப்பெண்களை தாக்கிய குற்றத்தின் அடிப்படையில் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். 2 ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான பணிப்பெண்களை தாக்கியிருக்கிறார் இந்த சவுதி அரேபிய பிரஜை. ரியாத்திலிருந்து புறப்பட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்திலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. ரியாத்திலிருந்து கொழும்பு நோக்கி வந்த இந்த விமானம் கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை இன்று காலை 6:32க்கு வந்து சேர்ந்தது. மலேசியாவுக்கு செல்லவிருந்த இந்த சவுதி அரேபிய பயணி விமானம் தரையிறங்க தயாராகி கொண்டிருந்த நேரத்தில் கழிவறைக்கு செல்ல முற்பட்டிருக்கிறார். அந்த வேளையில் ஆசனப்பட்டியை அணியாமல் கழிப்பறைக்கு செல்ல அவர் முற்பட்ட வேளையில் விமான பணிப்பெண்கள் அந்த நேரத்தில் கட்டாயமாக ஆசனப்பட்டியை அணிய வேண்டும், அதுபோல இப்பொழுது விமானம் தரையிறங்குகின்ற நேரம் என்ற காரணத்தால் கழிவறைக்கு செல்ல முடியாது என்று அவருக்கு குறிப்பிட்டிருக்கிறார். என்றாலும் அந்த அறிவுறுத்தலை கேட்காமல் அந்த விமான பணிப்பெண்களை அவர் தாக்கி இருப்பதாக தெரிகிறது. இதையடுத்து உடனடியாக விமானிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து விமான நிலையத்தில் உள்ள காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டது. அவர் விமானம் தரையிறங்கியவுடன் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் இலங்கைக்குட்பட்ட வான்பரப்பிலே நடந்ததன் காரணமாக சந்தேக நபர் இன்று 27ஆம் தேதி திங்கட்கிழமை கொழும்பு நீதவான் முன்னிலையில் முன்னிறுத்தப்பட போகிறார். சிறு குழந்தைகள் அதுபோல பாடசாலை மாணவர்கள் ஆகியோருக்கு நீண்ட நேரம் கை தொலைபேசிகளை பார்ப்பது, அதுபோல திரைகள், டிஜிட்டல் திரைகளை பார்ப்பது, ஸ்மார்ட் போன்ஸ் பயன்படுத்துவதாகியன அவர்களது மூளை வளர்ச்சியில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும், கண் பார்வை குறைபாடுகளை கொண்டு வரும், சிந்தனா சக்தியை குறைத்துவிடும் என்று பல நீண்ட காலமாக பலரால் சொல்லப்பட்டு வருகிறது. இலங்கையில் இப்படியான பாவனை முன்பு அதிகரித்திருக்கவில்லை. ஆனால் கோவிட் காலத்திலே, லாக்டவுன் காலத்திலே கல்வி கற்க வேறு வழி இல்லாமல் இணைய வழியான கல்வி அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆன்லைன் என்று சொல்லப்படக்கூடிய மொபைல் மூலமாக டிஜிட்டல் கல்வி, இணையதளம் மூலமாக ஜூம் வழியாக, இல்லாவிட்டால் டீம்ஸ் வழியாக, இப்படி பல்வேறு வழிகள் வழியாக இணைய வழியான கல்வி கற்பித்தல் கொண்டு வரப்பட்டது. இதையடுத்து தான் வீடுகளில் குழந்தைகள் அதிகமான செல்பேசி பாவனைக்கு உள்ளாகி இருந்தார்கள் அப்படியும் சொல்லப்படுவது உண்டு. இன்னொரு பக்கம் இல்லை, பெற்றோர்கள் தங்களுக்கு குழந்தைகளை கவனிக்க நேரம் இல்லை என்று இந்த டிஜிட்டல் திரைகளை அவர்கள் வசம் கொடுத்து விடுகிறார்கள். இதன் காரணமாக தான் குழந்தைகள் இந்த திரைகள், இணைய கணினி திரைகளுக்கு ஆளாகி போனார்கள் என்று சொல்லப்படுகின்றது.
இது நீண்ட கால பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது, ஒரு சிறு சமுதாயத்தை அப்படியே பாதிக்கக்கூடியது. போதைப் பொருள் ஒரு பக்கம், இந்த பாலியல் வன்கொடுமைகள் மறுபக்கம், தவறான நடத்தைகள் இன்னொரு பக்கம், போதா குறைக்கு இப்போது டிஜிட்டல் திரைகளும் வந்து சேர்ந்திருக்கின்றன. இப்படி இருக்கும்போது ஆஸ்திரேலியா அண்மையில் 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் ஸ்மார்ட் போன்ஸ் பயன்படுத்துவது, அதுபோல சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவதை தடை செய்தது. சீனாவில் ஏற்கனவே இது சட்டம் இருக்கிறது, இந்த தடை இருக்கிறது. ஐரோப்பிய நாடுகள் பலவற்றில் இந்த தடை கொண்டு வரப்பட்டது. அதுபோல இப்படியும் பல சமூக வலைத்தளங்கள் குறிப்பிட்ட பாடசாலை மாணவர்கள் பயன்படுத்த முடியாத என்ற தடைகள் இருக்கின்ற வேளையில் இலங்கையிலும் பாடசாலை மாணவர்களில் 12 வயதுக்குட்பட்டோர் நவீன கையடக்க தொலைபேசிகள் என்று சொல்லப்படுகிற ஸ்மார்ட் போன்ஸ் இல்லாவிட்டால் திறன் பேசிகளை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கும் சட்டம் மூலம் ஒன்று கொண்டு வரப்பட இருப்பதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் தெரிவித்திருக்கிறார். பாடசாலை மாணவர்கள் கலந்து கொண்ட நிகழ்வு ஒன்றில் அவர் உரையாற்றும் போதுதான் 12 வயதுக்குட்பட்ட எந்த ஒரு குழந்தையும் நவீன கையடக்க தொலைபேசிகளான அந்த ஸ்மார்ட் போன்ஸை பயன்படுத்தவோ இல்லாவிட்டால் வைத்திருக்கவோ அனுமதிக்கப்பட மாட்டாது என்பதை உறுதிப்படுத்த அரசாங்கம் ஒரு தீர்க்கமான முடிவை வெகு விரைவில் எடுக்க இருப்பதாக அவர் குறிப்பிடுகிறார். அந்த உரையிலே பல முக்கியமான விடயங்களை சொல்லியிருந்தார். குறிப்பாக மாணவர்கள் தவறிழைத்தால் அவர்களுக்கு தண்டனை வழங்குவது பொருத்தமற்றது, பாசத்துடன் அறிவுரை கூறி அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற விடயத்தையும் சொல்லியிருந்தார். அதுபோல போதைப் பொருள் பாவனை தொடர்பாகவும் மாணவர்களுக்கு சுய ஒழுக்கம் கற்பிக்கப்பட வேண்டும், கையடக்க தொலைபேசி என்பது ஒரு விஷம் என்று சொல்லி அவர் தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டிருந்தார். அதுபோல அதிலே காண்பிக்கப்படுகின்ற சிறு காணொலிகள் மாணவர்களை அப்படியே அடிமையாக்கக்கூடியவை. பிள்ளைகளின் மூளைகள் இயங்கும் வேகத்தை அவை கட்டுப்படுத்துகின்றன. சிந்தனா சக்தி, சுய சிந்தனை போன்றவற்றை இல்லாமல் செய்கின்றன. எனவேதான் அவற்றிலிருந்து பிள்ளைகளை வேறுபடுத்துமாறு, விலக்குமாறு பெற்றோரிடம் வலியுறுத்துகிறோம் என்று குறிப்பிட்டு ஆஸ்திரேலியா, சீனா போன்ற நாடுகளை உதாரணம் காட்டியிருந்தார் தன்னுடைய சிங்கள உரையிலே சரோஜா தேவி போல்ராஜ். எனவே இந்த நடவடிக்கை நிச்சயமாக வரவேற்கப்படக்கூடிய ஒன்று. ஆனால் எப்போது இந்த சட்டத்தை இலங்கை அரசாங்கம் கொண்டு வரப்போகிறது? இது மிக இறுக்கமாக கடைபிடிக்கப்படக்கூடிய ஒன்று. ஆனால் பொது இடங்களிலும் பாடசாலைகளிலும் இந்த திட்டத்தை கொண்டு வரலாம். வீடுகளை பொறுத்தவரையில் பெற்றோர் தான் அங்கே தன்னுடைய பிள்ளைகளின் பொறுப்பாளர்கள். எனவே பெற்றோர்கள் சட்டமே இல்லாமல் தாங்களாகவே அந்த குழந்தைகளை இந்த கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம். அன்பின் மூலமாக இதை கட்டுப்படுத்தலாம், இல்லாவிட்டால் கண்டிப்பின் மூலமாக இதை கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மட்டுமல்ல, 16, 18 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கூட அவர்களது கல்வி நடவடிக்கைகள் ஒரு கட்டத்தை தாண்டும் வரை இந்த மொபைல் போன் பாவனைகள், திறன்பேசி பாவனைகள், கணினி பாவனைகள் போன்றவற்றை ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். ஒரு குறிப்பிட்ட பாடத்துக்காக, இல்லாவிட்டால் ஒரு குறுகிய நேர பொழுதுபோக்குக்காக, இல்லாவிட்டால் சில முக்கியமான தேடல் நடவடிக்கைகளுக்காக பாடசாலையிலே கற்பிக்கப்படுகின்ற ICT என்று சொல்லப்படுகின்ற கணினி சம்பந்தப்பட்ட கல்விகளுக்காக இதை பயன்படுத்துவதை தவிர வேறு விடயங்களுக்கு நீண்ட நேரம் பயன்படுத்துவது, கணினி திரைகளோடும் தொலைக்காட்சி திரைகளோடும் நீண்ட நேரம் அவர்கள் நேரத்தை வீணடிப்பது, அதுபோல ஸ்மார்ட் போன்ஸின் பாவனை ஆகியவற்றை நிச்சயமாக கட்டுப்படுத்தி நிறுத்த வேண்டும் என்பதுதான் எங்கள் சமுதாயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய நல்வழிகாட்டலாகும். எனவே அரசாங்கம் கொண்டு வரப்போகின்ற உத்தியோகபூர்வமான சட்டத்துக்காகவும் நாங்கள் காத்திருப்போம்.
வடக்கு மாகாணத்தின் மன்னார் மாவட்டம் தவிர்ந்த ஏனைய 4 மாவட்டங்களிலும் ஞாயிற்றுக்கிழமை நேற்று காலை 6 மணி முதல் இரவு 7 மணி வரை 13 மணித்தியாலங்கள் மின்தடை இருக்கும் என்று முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த மின் தொழில்நுட்பத்தில் மின்வட மாற்றத்துக்கு காரணமாக இந்த மின்தடை இருக்கும் என்று சொல்லி முன்கூட்டியே மின்சார சபை அறிவித்திருந்தது. என்றாலும் ஆரம்பத்திலே மக்களுக்கு முன்கூட்டி அறிவிக்கப்பட்டது. மக்கள் பல பேர் இதற்கு தயாராக இருந்தார்கள். குறிப்பாக பெரு வர்த்தகர்கள், அதுபோல வர்த்தக நிலையங்களை வைத்து நடத்துவோர் ஆகியோர் இதற்கான மாற்று ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். ஜெனரேட்டர்கள் போன்ற இயந்திரங்களை பயன்படுத்தி இருந்தார்கள். இல்லாவிட்டால் தங்களுக்கான தயார் நிலையில் இருந்தார். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லப்படுவது பொதுவாகவே இலங்கையில் அநேகமானோர் தங்கள் வீடுகளில் இருக்கின்ற ஒரு நாள் குடும்பமாக. எனவே அவர்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டிருந்தார்கள். இது தவிர சிறு வர்த்தகர்கள், குறிப்பாக குளிர்பதன பெட்டிகளை பயன்படுத்துவோர், ஜெனரேட்டர் போன்ற இயந்திரங்களை பயன்படுத்த முடியாதோர் ஆகியோர் மிக பெரும் சிரமங்களை எதிர்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இருந்தாலும் இது ஆரம்பத்திலேயே செய்யப்பட வேண்டிய ஒரு நடவடிக்கை என்று குறிப்பிடப்பட்டு முன்கூட்டி அறிவித்தலின் அடிப்படையிலே இது மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் மன்னார் தவிர ஏனைய 4 மாவட்டங்களில் இந்த மின் தடை 13 மணித்தியாலங்கள் கொண்டு வருவதற்கான காரணமாக வவுனியா மன்னார் 220 கிலோவாட் மின் பரிமாற்றத்தின் இந்த வடத்தை மாற்றியமைப்பதற்கான வேலைகளுக்காகவே ஞாயிற்றுக்கிழமை இந்த மின் தடை இருக்கும் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டது. எனவே யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா ஆகிய 4 மாவட்டங்களிலும் முற்றாக மின் விநியோக தடை இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டது. என்றாலும் வேலைகள் பூர்த்தியானவுடன் உடனடியாக மின் இணைப்பு வழங்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து நேற்று நாளும் இரவு 8-9 மணி போல அநேகமான இடங்களுக்கு மின்சாரம் முற்றுமுழுதாக வழங்கப்பட்டதாக மின்சார சபையினர் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த செய்திகளின் இறுதியாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வின் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள புதிய குற்றச்சாட்டு. இது ஆங்கில பத்திரிகை சண்டே டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஒரு முழுமையான விடயம். இதை மேற்கோள் காட்டி முன்பு கோப் குழுவின் தலைவராக இருந்தவரும் முன்னைய நாடாளுமன்ற உறுப்பினருமான பேராசிரியர் சரித ஹேரத் தன்னுடைய எக்ஸ் பதிவிலே முழுமையான விவரங்களை கொண்டு வந்திருக்கிறார். குறிப்பாக 1775 டபுள் கேப்ஸ் வாகனங்களுக்கு அரசாங்கம் டெண்டர் கோரிக்கை விடுத்திருக்கிறது. அதுவும் அவசரமாக 12 நாட்களுக்குள் இந்த டெண்டர்கள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டு நவம்பர் மாதம் 4ஆம் தேதி, அடுத்த மாதம் 4ஆம் தேதிக்குள் இவர்கள் தங்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நிதி அமைச்சின் மூலமாக இந்த விண்ணப்பம் இப்பொழுது கொடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கீழே இருக்கின்ற நிதி மற்றும் பொருளாதார திட்டமிடல் அமைச்சு மூலமாக இந்த டெண்டரை இப்பொழுது கோரப்படுகிறது. இதிலே பல திட்டமிடப்பட்ட வகையில் ஒரு குறிப்பிடப்பட்ட நிறுவனத்துக்கு வழங்குவதற்காக இப்படியான டெண்டர்கள் கோரப்பட்டிருக்கலாம் என்பதுதான் சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டு. 4 வீல் டிரைவ் உடைய டீசல் டபுள் கேப்ஸ் 1775 இவ்வாறு கோரப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இப்போது இருக்கின்ற முக்கியமான கேள்விகளை பொறுத்தவரையில் என்ன காரணத்துக்காக இவ்வளவு அவசரமாக, அதுவும் இத்தனை பெருந்தொகையான வாகனங்கள் கோரப்படுகின்றன, அனைத்தும் டபுள் கேப்ஸாக பயன்படுத்தக்கூடியவை, அரசாங்க அதிகாரிகளுக்கு வழங்குவதற்காக இல்லாவிட்டால் அமைச்சர்களுக்கும் அரசாங்க அதிகாரிகளுக்கும் சேர்த்தை வழங்குவதற்காகவா?
இதே போல இதிலே இப்போது எந்த விதமாக தேசிய கொள்கையின் அடிப்படையில், தேசிய பயன்பாட்டு கொள்கையின் அடிப்படையில் இவை விநியோகிக்கப்பட போகின்றன. அதுபோல இந்த 1775 கேப்ஸையும் பயன்படுத்த போகின்றவர்களின் முழுமையான விவரங்களை அரசாங்கம் பகிரங்கப்படுத்துமா? இதே போல இதிலே உள்ள சரியான திட்டமிடல் நிதிமுறைகள், வழிமுறைகள் இருக்கின்றன தானே, அந்த வழிமுறைகளின் அடிப்படையில் இந்த டெண்டர்கள் கோரப்படுகின்றன. இதே போல இப்போது நாட்டுக்கு இருக்கின்ற பொருளாதார சுமைகளை குறைப்பதே இந்த அரசாங்கத்தின் நோக்கம். அதுபோல வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்பு குரலோடு தாங்கள் செலவினங்களை பார்த்துக் கொள்வோம் என்று குறிப்பிட்ட அரசாங்கம், அதுவே ஜனாதிபதிக்கு கீழே உள்ள அமைச்சை மூலமாகவே இந்த விடயத்தை கொண்டு வந்திருப்பது பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருப்பதாகவும், ஒவ்வொரு கேபும் 23 மில்லியன் முதல் 24.7 மில்லியன் வரை பெறுமதி கொண்டவை. எனவே 1775க்கு வரக்கூடிய மொத்த தொகையை கணக்கு பண்ணி பாருங்கள். இவை பற்றிய விவரங்கள் இப்பொழுது கூறப்பட்டிருக்கின்றன. நிதி அமைச்சு இதற்கான சரியான பதிலை வழங்குமா என்பதை நாங்கள் பார்த்திருப்போம். இந்த செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை அறிந்து கொள்ள விரும்புகிறேன். இதிலே எழுப்பப்பட்ட பல்வேறு கேள்விகள், அதுபோல குறிப்பிடப்பட்ட விடயங்கள் குறித்தும், இப்போது கொண்டு வரப்பட போகின்ற இல்லாவிட்டால் கொண்டு வரப்பட போவதாக சொல்லப்படுகின்ற 12 வயது குழந்தைகளுக்கு ஸ்மார்ட் போன்ஸை பயன்படுத்துவது தடை செய்யப்படுகின்ற சட்டம் மூலம் குறித்த உங்கள் கருத்துக்கள், இல்லாவிட்டால் இதிலே வேறு இன்னும் விடயங்கள் சேர்க்கப்பட வேண்டுமா, அது குறித்த உங்களுடைய பரிந்துரைகளை எதிர்பார்க்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.